Hi friends, welcome to Munira's Kitchen. இன்றைக்கி லஞ்சுக்கு சூப்பரான ஒரு குழம்பு, அதாவது கருவாட்டு குழம்பு, நங்கு மீன் வச்சு கூர்க்க கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான நல்ல டேஸ்டியான குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஒன்று ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு வரும். இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அது சின்ன மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லிப்பொடி 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பீஸ் துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிட்டு, இந்த தக்காளி பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும், சின்ன தக்காளி இருந்தால் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்சி ஜார் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு நான் ஒரு மண் சட்டி எடுத்துக்கிறேன். நல்லா தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அரை டீஸ்பூன் வெந்தயம், ஜாஸ்தி போட்டால் கசங்குரும். இல்லை கொஞ்சம் அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு கொஞ்சம் லேசாக கலர் மாறும்போது ஒரு 10-15 சின்ன வெங்காயம், பூண்டு அதே மாதிரி ஒரு 6-7 பூண்டு ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெயிலேயே வதங்கணும். சின்ன தீயிலே வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நல்லா தீ வச்ச பிறகு அந்த சட்டி நல்லா சூடாகும். அதனால் சின்ன தீயில வச்சாலே போதும் உங்களுக்கு. ஏன்னா காரத்துக்கு 3 பச்சை மிளகா அந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வாசத்துக்கு ஆஸ் யூஷுவலாக கொஞ்சம் கருவேப்பிலை அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. பச்சை மணமெல்லாம் போட்டு நல்லா வதக்கின பிறகு கொஞ்சம் கலர் மாறின உடனே நம்ம அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறோம். ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி கலர் கொடுக்கறதுக்கு வேண்டி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காஷ்மீர் சில்லி பவுட்ரு இருந்தாக்கா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல குழம்புக்கு நல்லா கலர் கொடுக்கும். நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் மாங்காய், ஒரே ஒரு மாங்காய் வச்சுருக்கேன். அந்த மாங்காய் சின்ன பீசஸாக வெட்டி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. மாங்காயெலாம் ஆட் பண்ணும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கூர்க்க கிழங்கு நான் கொஞ்சம் வேக வச்சுருக்கேன் குக்கரில். ஒரு விசிலே வெந்துடும். நல்லா க்ளீன் பண்ணி போட்டால் வெந்துடும். அந்த தண்ணியோடவே அந்த கூர்க்க கிழங்கை இது கூட சேர்த்திட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு கொஞ்சம் மூடி வைங்க. நல்லா கொதிக்கட்டும். மசாலா எல்லாம் அந்த கூர்க்க கிழங்குல மாங்காய் எல்லாம் பிடிக்கட்டும். இப்போ லெமன் சைஸில் ஒரு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அது இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுக்கிற மசாலா, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவை இது கூட ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் நல்லா கலக்கிற மாதிரி, எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி கலக்கிட்டு ஸ்பூன் வச்சு கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு நம்ம மிக்சி ஜார் கலக்கின தண்ணியும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா சால்னா நல்லா கொதிச்சாச்சு. எண்ணெயெல்லாம் கொஞ்சம் மேலே தெளிஞ்சு வர்ற மாதிரி ஆயாச்சு. இந்த சமயத்தில் நம்ம கழுவி வச்ச கருவாடு, நங்கு கருவாடை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்டுலேயே அந்த கருவாடு வெந்துடும். இல்லாட்டி நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணியெல்லாம் போட்டால் மீனெல்லாம் அப்படியே பிஞ்சு பிஞ்சு போயிடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணால் போதும், அதிலே வெந்துக்கும். கொஞ்சம் வாசத்துக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எண்ணெய் அது மேலே லேசாக ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மூடி விட்டு டப்புன்னு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோட பார்க்கலாம். Until take care, bye friends.